October இருபத்து மூன்று. புனித ஜான் கபிஸ்திரானோ. இத்தாலி நாட்டில் சல்மோனோ மறைமாவட்டத்திலுள்ள கபிஸ்திரானோ பகுதியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி ஆயிரத்து முன்னூற்று எண்பத்து ஆறாம் ஆண்டு ஜூன் இருபத்தி நான்காம் நாள் பிறந்தார் ஜான் கபிஸ்திரானோ. சட்டம் பயின்று பட்டம் பெற்ற இவர் நேப்பிள்ஸ் அரசர் லடிஸ்லாசினால் பெருஜியாவின் ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டார். கிபி ஆயிரத்து நானூற்று பதினாறாம் ஆண்டு பெருஜியாவிற்கும் மலடெஸ்டாவிற்கும் போர் நடைபெற பெருஜியா நாட்டின் அமைதியின் தூதுவராக மலடெஸ்டா சென்ற இவரை அந்நாட்டு அரசன் கைது செய்து சிறையில் அடைத்தான். சிறையில் இருந்த இவருக்கு புனித பிரான்சிஸ் அசிசியார் கனவில் தோன்றி உலக நாட்டங்களை விட்டுவிட்டு தமது சபையில் சேருமாறு கேட்டுக்கொள்ள ஜான் கபிஸ்திரானோ கிபி ஆயிரத்து நானூற்று பதினாறாம் ஆண்டு பிரான்சிஸ்கன் துறவற சபையில் சேர்ந்தார். கிபி ஆயிரத்து நானூற்று இருபத்தைந்தாம் ஆண்டு குருத்துவ அருட்பொழிவு பெற்ற இவர் இத்தாலி நாடு முழுவதும் பயணித்து ஆன்மாக்களின் மீட்பிற்காக இடைவிடாது போதனை செய்தார். மறையுரையில் சிறந்து விளங்கிய அருட்தந்தை ஜான் கபிஸ்திரானோ பிரான்சிஸ்கன் சபையின் மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட பெர்னார்டைனுக்கு உதவியாக நின்று உழைத்தார். ரோமை திருப்பீடத்தின் சார்பாக மிலான், பர்கென்றி, ஆஸ்திரியா, போலந்து போன்ற நாடுகளில் இறைப்பணியாற்றி துருக்கியருக்கு எதிரான சிலுவைப் போரை வழிநடத்திய ஜான் கபிஸ்திரானோ கிபி ஆயிரத்து நானூற்று ஐம்பத்து ஆறாம் ஆண்டு அக்டோபர் இருபத்து மூன்றாம் நாள் விண்ணகம் சென்றார். தன் வலிமையான மறையுரையின் மூலம் மக்களை மனம் திரும்பச் செய்து ஆண்டவரை அறிவித்த அருட்தந்தை ஜான் கபிஸ்திரானோவினை திருத்தந்தை எட்டாம் அலெக்சாண்டர் கிபி ஆயிரத்து அறுநூற்று தொன்னூறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள் புனிதராக உயர்த்தி நீதிபதிகளின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித ஜான் கபிஸ்திரானோ திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நீதி அரசர்களுக்காகவும் அவர்களின் பணிகளுக்காகவும் ஆண்டவர் இயேசுவிடம் உருக்கமோடு ஜெபிப்போம்.